ஹாய், நான் மேகலா. மார்கழி மாதம் வெள்ளிக்கிழமையும் சைதுளை கரணமும் கூடி வரும் இந்த நாளில் ஸ்ரீ ரங்கநாதரையும் மகாலட்சுமியும் வழிபாடு செய்யணும். இந்த நாள் 2024 டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி வருது, வெள்ளிக்கிழமை. பூஜை பண்ணுறதுக்கான நேரம் காலையில் 10 மணியிலிருந்து 10:48க்குள்ளே பூஜை பண்ணணும். சைதுளை கரணத்தின் அதிபதி சுக்கிரன். கலைத்துறையில் இருக்கிறவங்க, இல்லை கலைத்துறையில் சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க, ஃபேஷன் டிசைனிங் பண்ணுறவங்க, நகைக்கடை ஜவுளி கடை வைக்கணும்னு நினைக்கிறவங்க, பியூட்டி பார்லர் வைக்கிறவங்க, கட்டடக்கலை செய்கிறவங்க, ட்ராவல் ஏஜென்சி வைக்கிறவங்க, ஹோட்டல் வச்சுருக்கிறவங்க இந்த நாட்களில் ஸ்ரீரங்கநாதரையும் மகாலட்சுமியையும் வழிபாடு செய்யலாம். வீட்டில் ரங்கநாதரோட சிலை இருந்துச்சுன்னா அந்த சிலைக்கு மகாலட்சுமிக்கும் சந்தன அபிஷேகமும் கரும்புச்சாறு அபிஷேகமும் பண்ணலாம். வீட்டில் ரங்கநாதர் சிலை இல்லாதவங்க கோவிலில் போய் பெருமாளுக்கும் மகாலட்சுமிக்கும் சந்தன அபிஷேகமும் கரும்புச்சாறு அபிஷேகமும் செய்யலாம். சந்தன அபிஷேகம் பண்ணிவிட்டு அந்த சந்தனத்தை நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்து நம்ம டெய்லி நெத்தியில் திலகமாக இட்டுக்கலாம். இதுக்கான மந்திரத்தை நான் கீழே கொடுத்துருக்கேன். அதை 11 முறை சொல்லணும். 11 முறை சொல்லும் பொழுது வெற்றி வேரால் அர்ச்சனை பண்ணணும். ரங்கநாதருக்கும் மகாலட்சுமிக்கும் தீபம் ஏற்றுறது மாவிளக்கு தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்றும் போது எண்ணெய் நெய் யூஸ் பண்ணணும். நெய் ஊற்றி கருநீல துணித்திரி போட்டு தீபம் ஏற்றணும். இந்த பூஜை பண்ணும் பொழுது வீட்டில் ரங்கநாதரோட பாதத்தில் பாதமும் மகாலட்சுமி பாதமும் படுற மாதிரி ஒரு மூட்டை வைக்கணும். அந்த மூட்டையில் மூட்டை கட்டுறதுக்கு வெள்ளை கலர் பட்டு துணி எடுத்துக்கணும். அதில் கொஞ்சமாக மொச்சை வைக்கணும். 2 கிராம்பு 2 ஏலக்காய் வச்சு மூட்டை கட்டணும். மூட்டை கட்டிட்டு அதை பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் எடுத்து நம்மளுடைய தலையை வலமிருந்து இடமாக இந்த மூட்டையை வச்சு 27 முறை சுற்றணும். சுற்றிட்டு பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் அதை எடுத்து நம்ம வீட்டோட நிலவாசலுக்கு வெளியில் கொண்டுட்டு போய் பச்சை கற்பூரம் வச்சு எரிச்சிடணும். இந்த பூஜை பண்ணும்போது மாவிளக்கு ஏற்றுவோம். மாவிளக்கு தீபம் 11 வெள்ளிக்கிழமை இன்றையிலேருந்து ஆரம்பித்து ஏற்றணும். அப்போ மொதல் வாரம் ஒரு மாவிளக்கு, ரெண்டாவது வாரம் 2 மாவிளக்குன்னு சொல்லி 11வது வாரம் 11 மாவிளக்கு தீபம் ஏற்றணும். எல்லோருக்கும் ரங்கநாதர் மகாலட்சுமி ஆசி கிட்டட்டும். Thank you.